இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் வந்து என்னோடய ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் ஒரு டயல்ஸ் பேஷண்ட்டு, எனக்கு உடம்பு சரியில்லை, டயல்ஸ் போட்டுருக்கேன்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி நான் டயல்ஸ்க்கு போயிட்டு தான் வந்தேன். இப்போ என்ன என்ன வீடியோன்னா, எனக்கு மனசு ரெண்டு மூணு மாதங்களாவே சரியில்லை. சரியில்லைன்னா இது யார்கிட்டையாவது என்ன மாதிரி பேசணும், நம்மளுக்குன்னு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு ஒரு மூணு மாதமாகவே இருந்துச்சு. என்ன காரணம்னா, எனக்கு உடம்பு சரியில்லாமல் ரெண்டரை வருஷம் ஆச்சு. ரெண்டரை வருஷத்துலேயும் ஒரு ஆறு மாதம் என்னைய வந்து எல்லோரும் நல்லா இருக்காங்க. எங்கள் அம்மா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், எல்லோரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எந்த குறையும் சொல்லலை. ஆனால் நாட்கள் தள்ள தள்ள இது வந்து தீராத நோயின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம எதுக்கு நம்மளுடைய கஷ்டத்தை அவங்கள்ட்ட கொடுக்கணும், நம்ம நம்மளை பார்த்துக்குறோன்னு எல்லோரும் என்னை விட்டு விலகிட்டாங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. என்னம்மா காணோம், முடிஞ்சிருச்சா, சாப்பிட்டியா, வந்துட்டியா அப்படின்னு கேட்குறதுக்கு எனக்கு ஒரு ஆள் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார், நல்லா பார்த்துக்குருவார். அவர் வந்து ரெண்டரை வருஷம் எனக்கு முடியாமல் வந்ததுலேருந்து அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். வேலை பார்க்குறாரு ஹோட்டலில், காசு அனுப்புவார், அதை வச்சு நான் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை ஆஸ்பத்திரிக்கு எங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு போவாங்க. ஒன்றுக்கு ரெண்டு கார் வச்சுருக்காங்க. எப்போ கூட்டிகிட்டு போவாங்கன்னா, அவங்களுக்கு சவாரி இல்லை, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா போகிற போக்கில் என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அவ்வளோதான். மனுஷனோட வாழ்க்கைன்றது இதுதான்றதை நிரூபிச்சிட்டாங்க. தாயாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், எல்லாமே அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும். அப்போ என்ன சொல்கிறேன்னா, மக்களை யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா தயவுசெய்து உடம்புல ஏதாவது வித்தியாசமான ஒரு மாற்றம் இருந்துச்சு, நம்மளுக்கு ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணுதுன்னா போய் கண்டிப்பாக டாக்டரை போய் பாருங்கள். அதுக்கான டெஸ்ட்டை எடுங்க, செக் பண்ணிக்கோங்க. என்னைய மாதிரி வந்து யாரும் எந்த சூழ்நிலைக்கும் தள்ளப்பட வேண்டாம். அதுதான் நான் சொல்கிறேன். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்ன எவ்வளோ நாளைக்குன்னு தெரியலை. இது எனக்கு வந்து மரணம்தான் முடிவுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இது வேறு வழி, மாற்று வழி இல்லை. ரெண்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உடம்பளவில் ரொம்ப கஷ்டம், என்னோட மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்தில் இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். என் பையனுக்காக நான் அழுகவும் என் பையனை பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஏதாவது டவுட்டு, உடம்பு ரீதியாக எதுவும் பிரச்சனைன்னா சொல்லுங்கள். எனக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, நான் எப்படி அதை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து என்னோடய எனக்கு ஏற்பட்ட மாற்றங்களை சொல்கிறேன். ஏதாவது கேள்வி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.